இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னையில் நந்தனத்தில் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடந்த bjp பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்ட மோடி அவர்கள் தன்னுடைய உரையை ஆற்றினார். ஆனால் மோடிக்கு முன்னாடியே எல் முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. அதில் என்ன அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் பிரதமர் மோடி புதிய திட்டங்களை கொடுத்து வருகிறார். தமிழர் தமிழ் மொழியின் சிறப்பை உலகம் முழுவதும் பிரதமர் மோடி எடுத்து சென்றுள்ளார் அப்படின்னு சொன்னவர், நமது குடும்பம் மோடி குடும்பம் அப்படிங்கிற ஒரு பிட்டையும் போட்டார். சரி ஓகே இப்படி சொல்றாரே அப்படின்னு பார்த்தா அடுத்து பேச வந்த அண்ணாமலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. அதாவது நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் பிரதமர் மோடியின் குடும்பத்தில் உள்ளனர். தனது வாழ்க்கை முழுவதையும் நாட்டிற்காக அர்ப்பணித்த பிரதமருக்கு நாடே குடும்பம் தான். தனது குடும்பத்தை பார்க்க பிரதமர் மோடி இப்போ தமிழகத்துக்கு வந்துள்ளார் அப்படின்னு சொல்லிக்காரு. இப்போ எல் முருகனும் பார்த்தீங்கன்னா நமது குடும்பம் மோடி குடும்பம்னு சொல்றாரு. நம்ம அண்ணாமலையும் தனது குடும்பத்தை பார்க்க பிரதமர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இந்த குடும்ப மேட்டர் அப்படின்னா அடுத்து மோடி பேசுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெளிவாக புரிஞ்சுது. அதாவது முதல்ல பேசின பிரதமர் முதல்ல சொன்ன வார்த்தையே என்ன அப்படின்னா, வணக்கம் சென்னை அப்படின்னு தன்னுடைய ஸ்டைலில் உரையை தொடங்கினார். இப்போ சென்னை நகரம் திறன் நிறைந்த இளைஞர்களால் நிறைந்துள்ளது. நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் சில பேருக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. தமிழகத்தில் பாஜகவிற்கு மக்கள் ஆதரவு தீவிரமாக வலு அடைஞ்சிருக்கிறதால சில பேருக்கு பயம் ஏற்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வெள்ள நீர் மேலாண்மையை திமுக அரசு சரிவர செயல்படுத்தவே இல்லை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு எந்த உதவியுமே செய்யல. டைரக்டா திமுக தாக்கிட்டாரு. வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது பாலும் தேனும் ஓடுவதாக திமுக தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அது வடிகட்டிய பொய். மத்திய அரசு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோ அந்த திட்டங்களுக்கெல்லாம் திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக்கும். மக்களுக்கு நேரடியாக நிவாரணம் சென்று விடுவதால் திமுகவுக்கு ரொம்பவே வருத்தம். தமிழக வளர்ச்சி திட்டங்களின் தொகையை கொள்ளையடிக்க முடியாமல் இருப்பது திமுகவினருக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் திமுக கொள்ளையடித்த பணத்தை நான் மீட்டு மீண்டும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கே தருவேன் அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஊழலில் ஊறிய ஆட்சி தான் நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். குடும்பம்னு ஒன்று இருப்பதால் நாட்டு சொத்தை கொள்ளையடிக்குது எந்த விதத்திலும் நியாயமே இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க மோடிக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு, இந்த எதிர்கட்சிகள் தான். ஆனால் இந்த நாடு தான் என் குடும்பம், நூற்றி நாற்பது கோடி மக்கள் தான் என் குடும்பம் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுமே என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் மோடி சொல்லிட்டாரு. இப்போ சமீபத்தில் நம்ம திமுக அரசுக்கு பெரும் தலைவலியாக இருக்கிற நம்ம ஜாஃபரோட அந்த போதைப் பொருள் பிரச்சனை, அதை பற்றியும் நம்ம மோடி அவர்கள் போகிற போக்கில் ஒரு குட்டுக்க வச்சிட்டாரு. தமிழகத்தில் போதைப் பொருள் தங்கு தடையின்றி கிடைக்கிறது, போதைப் பொருள் புழக்கத்தால் மக்கள் பெரும் கவலையில் உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ ஒரே அடியா தமிழ்நாடும் என் குடும்பம்தான், திமுக கொள்ளையடித்த பணத்தை என் குடும்பத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் மீட்டு மீண்டும் தருவேன். ஸோ என்னைய ஆட்சியில் உட்கார வைங்க, பிஜேபியை தமிழ்நாட்டில் கொண்டு வாங்க அப்படிங்கிறத மோடி அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ வழக்கமாக மோடி அவர்கள் திமுகவை திட்டுறதான், விமர்சனம் பண்ணுறதான், ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ஓவராக போயிடுச்சோ அப்படின்னு தான் இவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவை சேர்ந்த நம்ம யாராவது குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பெருசாக காரஞ்சாரமாக பதிலெதும் தரமாட்டார், சாஃப்டாக தருவார். ஆனால் அவருடைய மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேணால் பிஜேபியையும் அண்ணாமலையும் கடுமையாக விமர்சனம் செய்வார். ஸோ மோடியோட இந்த ஸ்பீச்சுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படியெல்லாம் பதிலடி தர போகிறாரு, மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன மாதிரியான ஒரு பதிலடி தர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.